Hi friends, welcome to daily life Tamil. இன்னைக்கு வந்து நம்ம ஷேர் மார்க்கெட்டுக்கு தேவையான ஒரு முக்கியமான டாபிக் தான் பார்க்க போறோம். அதுவும் இந்த வருஷம் யாரெல்லாம் வந்து இந்த வருஷம்ட்டு இல்ல லாஸ்ட் இயர்ல இருந்து நான் புதுசா வந்திருக்கேன் மார்க்கெட்ல அப்படின்னு நினைக்கிறீங்களோ உங்களுக்கான இதுதான். என்ன ஒரே புதுசா வந்திருக்கவங்களுக்கே சொல்றீங்களே அப்படின்னு நீங்க கேப்பீங்க. பட் வந்து மார்க்கெட்ல இருக்கிற எல் எல்லாருமே வந்து புதுசுன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா ஒவ்வொரு நாளும் வந்து மார்க்கெட்ல நிறைய விஷயங்கள் நீங்க கத்துக்க வேண்டியது இருக்கு. நான் எத்தனை வருஷம் இருந்தாலுமே நிறைய வந்து லாஸ் பண்ணிட்டு தான் இருப்பீங்க. ஓகே, ஸோ இப்ப இந்த டாபிக் வந்து உங்களுக்கு நல்லாவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். நம்ம அருள்ராஜன் சார் கிட்ட பேசலாம். அவர்கிட்ட பேசும்பொழுதுதான் என்ன டாபிக்னு சொல்லுவேன். ஆஹ் சார், நம்ம நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஸோ நம்மளோட சேனல்ல வந்து செபி ரூல்ஸ் பிரகாரம் ஸ்டாக் ரெக்கமெண்டேஷன் கொடுக்கறது இல்ல. நீங்க எப்பவுமே முதலீடு பண்றதுக்கு முன்னாடி உங்களோட அட்வைசர் ஹெல்ப் எடுங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நான் வந்து இப்போ முக்கியமான டாபிக் அப்படின்னு சொல்லிட்டேன். அவங்க மோஸ்ட்லி தமிழ்ல பாத்திருப்பாங்க. பட் என்னன்னா இப்ப புதுசா வரவங்கள வந்து இந்த அசட் இது இருக்குல்ல சார், ஆஹ் சோ அசட் சொத்து அப்படின்றத அவங்க வந்து எப்படி வந்து ஹேண்டில் பண்ணணும் சார்? அது தெரியாம நிறைய வந்து தப்பு பண்ணுவாங்க இல்லையா? சோ அதை பத்தி சொல்லுங்க சார்.
கண்டிப்பா. பொதுவாகவே வந்து எல்லாருமே நம்ம சம்பாரிச்ச பணத்தை வந்து அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தும் போது அதை வந்து அதை சேவிங்ஸை முதலீடா மாத்தணும். அப்படி முதலீடா மாத்தும் போது எந்தெந்த வகையில அவங்க வந்து கொஞ்சம் திட்டமிட்டு செயல்படணும் அப்படின்றதுல ஒரு டாபிக் தான் அசெட் கிளாஸஸ் அப்படின்னு சொல்றோம். பொதுவாக அசெட் கிளாஸஸை ப்ராடா நம்ம பேசும்போது நமக்கு கண்ணுக்கு முன்னாடி இருக்கக்கூடியது அப்படின்றது வந்து இப்போ நம்ம கொஞ்சம் தங்கத்தில் முதலீடு, இப்ப வெள்ளியும் கூட உள்ள வந்தாச்சு. அதே மாதிரி அடுத்த கட்டமா நம்ம பார்க்கும்போது ரியல் எஸ்டேட், அதுக்கு அடுத்த கட்டமா நம்ம பார்க்கும்போது ஈக்விட்டி மார்க்கெட் அப்படின்னு நம்ம பிரிக்கிறோம். பொதுவாகவே வந்து பணத்தை வந்து பிரிச்சு முதலீடு பண்றதுதான் வந்து பாதுகாப்பான ஒரு வழிமுறை. அந்த வகையில தங்கத்தில் முதலீடு பண்ணலாமா? இப்ப வெள்ளியும் நீங்க கணக்குல சேர்த்துக்கலாம், பட் வெள்ளியை கொஞ்சம் தனியா டீல் பண்ணுவோம் இன்னொரு நாளைக்கு. ஸோ தங்கத்தில் முதலீடு அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பா எல்லாருமே தங்கத்துல கொஞ்சம் முதலீடு பண்ணணும். அப்படி முதலீடு பண்ணக்கூடிய தொகை அப்படின்றது எவ்வளவாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய தொகையில பத்து சதவீதம் அப்படின்றத நம்ம தங்கத்துக்கு ஒதுக்கீடு செய்யலாம். அப்போ பொதுவாகவே வந்து நம்ம நூறு ரூபா பத்து ரூபாயும் தங்கத்துக்கு முதலீடு பண்ணலாம்னு எடுத்துக்கலாம். அதே நேரம் இப்ப இருக்கக்கூடிய சினாரியோல தங்கம் வந்து நிறைய ரிட்டர்ன் கொடுக்குது அப்படின்றது ஒரு கடந்த ரெண்டரை மூணு வருஷமா அப்படி நடக்குதானா? ஆமா. அதுக்காக நம்ம வந்து இப்போ இந்த இருக்கிற விலையில அதிகமான அளவு முதலீடு பண்றதையும் தவிர்க்கணும். முதலீடும் பண்ணணும், அதே சமயம் அதிகமான முதலீடு அப்படின்றத பண்றதையும் நம்ம தவிர்க்கணும் அப்படின்றத ரொம்ப முக்கியமா உங்களுக்கு இந்த இடத்துல நான் நினைவுபடுத்த விரும்புறேன். அப்படி யோசிக்கும் போது தங்கத்தில் முதலீடு அப்படின்றது நீங்க ஒரு பக்கம் நம்ம பேசுறோம். இன்னொரு பக்கம் ரியல் எஸ்டேட்னு வரும்போது ரியல் எஸ்டேட்ல நிறைய பேர் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஆஹ் இந்த இஎம்ஐல போய் நம்ம மாட்டிக்கிட்டு வருஷம் நம்மளுடைய வாழ்க்கை பூரா உழண்டு உழண்டு நம்ம என்ன பண்றோம், ஆஹ் நம்மளுடைய கஷ்டப்பட்டு வாழ்க்கையை நடத்துற மாதிரி ஆயிடுது. அந்த வகையில யோசிக்கும் போது ரியல் எஸ்டேட் அப்படின்ற ஒரு ஏரியாக்குள்ள பொதுவாகவே ஒரு விஷயத்தை தான் மைண்ட்ல வச்சுக்கணும். நமக்கு ஒரு சொந்த வீடு வேணும், ஒரு வீடு அப்படின்னும் போது அதுக்கு நோக்கி நகரலாம். ஏன் அப்படின்னு சொன்னா அது நமக்கு நிம்மதியை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா பாக்குறோம். சொசைட்டிலேயே அது ஒரு நமக்கு ஒரு பிரிஸ்டேஜ் இஷ்யூவா இருக்கு. ஸோ அந்த வகையில நம்ம யோசிக்கும் போது ஒரு சொந்த வீட்டுக்கான ஒரு முயற்சியில ஈடுபடலாம். அதே சமயம் இன்னொரு கணக்கு இருக்கு. நீங்க அந்த வீட்டுக்கு செய்யக்கூடிய முதலீடு என்பதை நீங்க ஒரு ப்ராப்பரான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டா பண்ணி வாடகை வீட்டுல இருந்தாவே அது வந்து ஒரு பெட்டரான ரிட்டர்ன் கொடுக்குன்றது ஒரு கணக்கு. இது ஒரு இது ஒரு நம்ம பினான்சியலா சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருந்தாலும் மனசு நிம்மதி, நம்முடைய வாழ்க்கையில வந்து நம்ம நம்ம வீடு அக்கடா அப்படின்னு நம்ம சாயறதுக்கான வீடுன்னு போது கண்டிப்பா ஒரு வீட்டுக்கான ஒரு முதலீடு அப்படின்றத நம்ம யோசிக்கலாம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸோ இன்னொரு பக்கம் அப்படின்னு வரும்போது நம்மளுடைய முதலீடு ஈக்விட்டி மார்க்கெட்டை நோக்கி நகருது. இப்போ இந்த ஈக்விட்டி மார்க்கெட் அப்படின்னு வரும்போது ஈக்விட்டி மார்க்கெட்டை ஒரு அசெட் கிளாஸ் அப்படின்னு நம்ம சொன்னாலும் கூட நம்ம வந்து அதை இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக போகும்போது நம்ம வந்து அதை ஈக்விட்டி அண்ட் டெட்டு ரெண்டாக தான் பிரிச்சுக்கணும். அந்த மாதிரி புதுசா மார்க்கெட்டுக்கு வர்றவங்க எல்லாருமே கொஞ்சம் தங்கத்தில் முதலீடு, ரியல் எஸ்டேட்டை தனியாக ஒதுக்கி வச்சிடலாம், அது தனியான ஒரு கோலா வச்சுப்போம். அடுத்து இங்க உள்ள வரும்போது எல்லா பணத்தையுமே கொண்டு போயிட்டு ஷேர் மார்க்கெட்ல போட்டலாமா அப்படின்னா அப்படி பண்ணக்கூடாது அப்படின்றத நினைவுல வச்சுக்கணும். இப்ப எல்லா பணத்தையுமே அதுல போடக்கூடாது அப்படின்னா அப்புறம் என்னதான் பண்றது அப்படின்னு சொல்லும்போது ஆஹ் பொதுவாகவே வந்து அந்த வயதின் அடிப்படையில நம்ம பார்க்கும்போது எங்கர எங்க எங்கர் ஏஜ்ல இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு இருபத்தஞ்சு முப்பது முப்பத்தஞ்சு நாற்பது இவங்கெல்லாம் வந்து ஈக்விட்டி மார்க்கெட்ல கணிசமான தொகையை முதலீடு பண்ணலாம் அப்படின்றத நம்ம மனசுல வச்சுக்கலாம். அதே நேரம் ஆஹ் மற்றவங்க எல்லாம் அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் ஈக்விட்டி எக்ஸ்போஷர் குறைச்சிக்கலாம். அப்போ குறைச்சிட்டு எங்க போடுறது? இப்போ அசட் கிளாஸ்ன்னு வரும்போது நம்ம கடன் பத்திரங்கள்ல முதலீடு, அதற்கு அடுத்தபடியா அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஆஹ் பங்கு சந்தையில் முதலீடு அப்படின்னு பிரிக்கிறோம். ஸோ இதுல எவ்வளோக்கு எவ்வளோ போடலாம் அப்படின்னு சொல்லும்போது பொதுவா நம்ம செவன்டி தேர்ட்டின்னு ஒரு கணக்கு சொல்லுவோம். யங்ஸ்டர்ஸ் வந்து செவன்டி பர்சன்டேஜ் வந்து ஈக்விட்டி மார்க்கெட்ல போடலாம், தேர்ட்டி பர்சன்டேஜை வந்து they can invest in the கடன் பத்திரங்கள்ல முப்பது சதவீதம் முப்பது சதவீதம் எழுபது சதவீதம் ஈக்விட்டி மார்க்கெட்னு வச்சுக்கலாம். அதே நேரம் கொஞ்சம் மேல வரும்போது வரும்போது அதை கொஞ்சம் குறைக்கணும். அதாவது ஈக்விட்டி மார்க்கெட்ல கொஞ்சம் குறைச்சி நம்ம டெட் மார்க்கெட்ல கொஞ்சம் கூட்டலான்றது அசெட் கிளாஸ்ல அடுத்தது நம்ம பார்க்க வேண்டிய விஷயம். எல்லாமே நமக்கு தெரியும் தெரியும் நம்ம யோசிக்கிறத தாண்டி செயல்படுத்துற இடத்துல நம்ம இருக்கோமா அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துலதான் நிறைய நம்ம தவறுகள் பண்ண பண்ற ஒரு இடத்துல இருக்கிறோம். அதாவது நம்ம வந்து கண்டிப்பா என்ன பண்ணணும், இது வந்து ஒரு ப்ளூ பிரிண்டா போடணும். நம்மளுடைய செயல் திட்டங்களை வகுத்துட்டு இது எழுத்துப்பூர்வமா ஒரு திட்டத்தை போட்டு அதுல எவ்வளவு டெட் போடலாம், எவ்வளவு தூரம் நம்ம ஈக்விட்டியில போடலாம்னு பிரிக்கணும். இது வந்து நம்ம அசெட் கிளாஸ்ல அடுத்த கட்டமா பண்ண வேண்டிய ஒரு விஷயம். இதுக்கு அடுத்த கட்டமா நம்ம அசெட் கிளாஸ்ல வேலை பார்க்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு எடுத்தீங்கன்னாக்கா அதுல வந்து நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, நம்ம வந்து ஈக்விட்டி மார்க்கெட்லயே எவ்வளவு வந்து நம்ம என்ன பண்ணலாம், ஆஹ் எவ்வளவு வந்து நம்ம இம்மீடியட்டா லார்ஜ் கேப்ல போடலாம், எவ்வளோ மிட் கேப்ல போடலாம், அதுக்கப்புறம் எவ்வளோ ஸ்மால் கேப்ல போடலாம் அப்படின்றதும் ரொம்ப முக்கியமான விஷயமா நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ அப்போ large cap, mid cap, small cap அப்படின்ற ஏரியாக்குள்ள வரும்போது அதை எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு நான் தனியாக இன்னொரு செஷன்ல டீட்டெயிலாகவும் சொல்றேன். ஆனா இப்போதைக்கு அசெட் கிளாஸ்ல ஃபோக்கஸ்ன்றது கோல்டு, அதன் பிறகு டெட் இன்வெஸ்ட்மெண்ட், அதன் பிறகு ஈக்விட்டி இன்வெஸ்ட்மெண்ட், மூணா பிரிச்சுக்கோங்க. அதுல வந்து பத்து பர்சன்டேஜ் கோல்டுலையும் இருபது முப்பது பர்சன்டேஜ் வந்து டெட்லையும் அப்புறம் மீதியை வந்து எழுபது பர்சன்டேஜ் நீங்க நம்ம ஈக்விட்டிலையும் போடலான்றது இப்போதைக்கு ஒரு ஆரம்ப புள்ளியா வைக்கிறேன். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம நிதானமா பண்ணும்போது நம்மளுடைய முதலீடு பெருக, அதாவது பாதுகாப்பாகவும் அதே சமயம் அதிக லாபத்தையும் பாதுகாப்பான லாபத்தையும் கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கு.
ஸோ என்னோட கேள்வி என்னன்னா சார், நம்ம இப்ப இவ்வளவும் இப்ப அந்த அசட் கிளாஸ்ல நம்ம பிரிச்சு பிரிச்சு போடுறோம், இதெல்லாம் ஓகே. பட் அதையும் மீறி வந்து சிலர் வந்து லாஸ் ஆகுறாங்க அப்படின்னா அவங்க என்ன மாதிரி மிஸ்டேக்ஸை வந்து பண்ணுவாங்க சார்?
பொதுவா லாஸ் ஆகிறதுக்கான முக்கியமான காரணங்கள்ல ஒண்ணு அப்படின்னு பார்க்கும்போது அஃப்கோர்ஸ் நம்ம இந்த ட்ரேடிங் இப்ப பேசல, தனியா நம்ம இன்னொரு செஷன்ல எடுத்து பேசிக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட் பத்தி மட்டும் பேசுவோம். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்லன்னு வரும்போது சிறு முதலீட்டாளர்கள் எல்லாருமே மோஸ்ட்லி பாத்தீங்க அப்படின் போது அந்த காசு எல்லாத்தையுமே வந்து ஒரு பங்கிலோ இல்ல ரெண்டு மூணு பங்கிலோ மொத்தத்துக்கு மொத்த காசையும் போட்டுறாங்க அப்படின்றது முக்கியமான ஒரு விஷயம்.
Okay okay.
இப்ப அந்த இடத்துல வந்து ஒரு டைவர்சிபிகேஷன் இல்லாத போறது தான் முதல் தவறா நம்ம பாக்குறோம். இது வந்து எல்லாருக்குமே பொருந்தும், எக்ஸ்பீரியன்ஸ் பீப்புளுக்கும் பொருந்தும். ஆனா புதுசா வர்றவங்க செய்யக்கூடிய தவறுல இது ஒரு முக்கியமான விஷயம். ரெண்டாவது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம், புதுசா சந்தைக்குள்ள வர்றவங்க ஒரு பங்கு வந்து முதலீடு பண்ணும்போது அதனுடைய செயல்பாடுகள் என்னன்னு தெரியாமலேயே வந்து அந்த நிறுவனத்தை பற்றிய ஒரு முழு புரிதல் இல்லாமலே முதலீடு பண்ணிடுறாங்க அப்படின்றதான். இந்த ரெண்டு விஷயத்தை தான் நம்ம வந்து அவங்க இழப்புக்கு முக்கியமான காரணமா நம்ம சொல்லணும்.
இதுதான் வந்து முக்கியமான ஒரு டாபிக்கை வந்து சார் கொடுத்துருக்காரு. கண்டிப்பா எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லா இருக்கும். சார், நம்மளோட அடுத்த கிளாஸஸ் பேசிக் அண்ட் வந்து அடுத்து என்ன கிளாஸ் வருது அப்படின்றதையும் சொல்லிடுங்க சார்.
கண்டிப்பா. ஸோ வர ச சண்டே அன்னைக்கு பேசிக்ஸ் வகுப்பு இருக்கு. காலையில ஒன்பது மணிக்கு ஆரம்பிச்சு ஒன்றரை மணி வரைக்கும் நான்கு மணி நேரம் ஆன்லைன் பயிற்சி வகுப்பு தமிழ்ல நான் தான் எடுக்கிறேன். அதனால இதை பார்க்குற நேயர்கள் எல்லாருமே தங்களுடைய குடும்ப உறுப்பினர்களையும் நண்பர்களையும் கண்டிப்பா என்ன பண்ணணும், நீங்க ஃபினான்ஷியல் மார்க்கெட் எஜுகேஷன் லிட்ரஸின்னு சொல்லுவோம், ஃபினான்ஷியல் மார்க்கெட் லிட்ரஸின்னு சொல்லுவோம். எப்படி நம்ம ஃபார்மல் எஜுகேஷன் படிக்கிறோமோ அது மாதிரி இதுவும் வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியம். ஸோ அந்த கல்வியை கொடுக்கறதுக்கான ஒரு முயற்சியில நீங்களும் ஈடுபடணும். இதற்கு அடுத்து சொல்லும்போது சந்தையில நம்ம வந்து எப்படி நம்மளுடைய எதிர்காலத்துக்கு வந்து ஒரு போர்ட்ஃபோலியோ உருவாக்கணும், அது ஒரு லாங் டேர்ம் போர்ட்ஃபோலியோவும் அதே மாதிரி ஒரு நம்மளுடைய ஒரு ரெகுலர் இன்கமுக்காக எப்படி ஒரு ஷார்ட் டேர்ம் போர்ட்ஃபோலியோ உருவாக்குறது, இதெல்லாம் வந்து டீட்டெயிலாக நம்ம படிக்கிறோம். ஃபண்டமெண்டல்ஸ், டெக்னிக்கல்ஸ் எல்லாத்தையும் படிச்சு இந்த ப்ரோக்ராம்ன்றது எல்லாரும் வேலையை முடிச்சுட்டு வந்து படிக்கணுன்றதுக்காக இரவு எட்டுல இருந்து ஒன்பது மணிக்கு மண்டே டு ஃப்ரைடே நான்கு வார பயிற்சியா வர மண்டேல இருந்து ஆரம்பிக்கும்.
Okay sir. So இந்த கிளாஸஸ்ல நீங்களும் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இப்பவே ஸ்க்ரீன்ல இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இல்லைன்னா வாட்ஸ்அப் பண்ணா கூட உங்களுக்கு டீட்டெயில்ஸ் கிடைக்கும். ஸோ இந்த வருஷத்துல இருந்து நீங்க லாஸ் ஆகாம நல்லபடியா கத்துக்கிட்டு ஒரு விஷயத்த தொடங்குங்க. Thank you sir.
நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த வீடியோல பார்க்கலாம்.